மாமா மாமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போய் இருபது நாள் ஆகுது. இன்னும் நீங்க அப்படியே தான் இருக்கீங்க. ஆனா என்னால எங்க அம்மா வீட்டுல உங்களை விட்டுட்டு இருக்க முடியல மாமா. நான் இல்லாம நீங்க இந்த குடிய நிறுத்திட்டு நல்ல மனுஷனா மாறிடுவீங்கன்னு நான் எவ்வளவோ எதிர்பார்த்தேன். நீங்க திருந்தவே மாட்டீங்களா மாமா?
ஏய், என்னடி ஒரேடியா பேசுற? குடிதாண்டி எனக்கு பொண்டாட்டி. உன்னை யார் என் கூட பொழைக்க சொன்னா? குடிக்க தெரியாதல பார்த்து கட்டிக்கிட்டு நிம்மதியா குடிக்க முடியல, பொண்டாட்டியாம் பொண்டாட்டி. ஏய், உன்னை ஒரு நாளாவது நான் இது வரைக்கும் தொட்டனாடி. உன் கூட வாழவே எனக்கு பிடிக்கலடி. எனக்கு பிடிச்சது எல்லாம் தண்ணி தண்ணி தண்ணி. இந்த உலகத்துல எனக்கு அதை தவிர வேற எதுவுமே தேவையில்லடி. ஏய், உன்னை மா என்ன குடிக்க வேண்டாம்னு சொல்றாமா, இவ உயிரோடவே இருக்கக்கூடாது.
கழுத்துல இருந்து கையெடுன்னு சொன்னேன், எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதுமா, முடியாதுமா. நீ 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 அம்மா அடிச்ச, நீ என் அம்மாவே இல்லம்மா.
ஆமா, நான் உன் அம்மா இல்லை.
அம்மா இல்லம்மா, நீ தான் என் அம்மாமா.
ஆமா, இப்போ நான் தான் உன் அம்மா. முத முதல்ல நீ தண்ணி அடிச்சப்பவே உன் அடிப்பழ கழட்டியிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேல்ல.
ஏன் அப்பவே அடிக்க வேண்டியதானே, ஏன் அடிக்கிற?
அப்ப இருந்த அம்மா வேற, இப்ப இருக்கிற அம்மாவே வேற.
அம்மா, பெத்த தாய் மாதிரியா நீ பேசுற?
சத்தியமா சொல்றேன், உன்னை நான் பெக்கவே இல்லை.
அம்மா
உன்னை மாதிரி குடிகார பையில நான் பெக்கவே இல்லை.
அம்மா, உனக்கு புத்தி மாறி போச்சுமா.
அத்தை, இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன் அத்தை. இவர் கூட வாழவே மாட்டேன் அத்தை. போதும், என்னால போராட முடியல அத்தை.
பாருமா பாரு என்ன சொல்றானு. இவ இங்கேயே இருந்தா நம்ம என்ன குடிக்காத குடிக்காதுன்னு சொல்லியே என்ன கொல்லுவாமா. போய் தொலைட்டு இந்த சனிய.
இப்ப என்ன, உனக்கு அவ போகணும் அவ்வளோதானே? இங்க பாருமா சித்ரா, நேரா நீ உன் அம்மா வீட்டுக்கு போ. அங்கே போய் ஒரு நாலு நாளைக்கு இரு. மறுபடியும் இவன் கூட வாழணும்னு உனக்கு என்ன வந்துச்சுன்னா வந்து வாழு, இல்லைன்னா விட்டுரு.
அத்தை, நீங்களா அத்தை இப்படி பேசுறீங்க?
ஆமாம், நான் தான் பேசுகிறேன். இங்கே பாரு, உன் வாழ்க்கை உன் கையில், உன் முடிவு உன் மூளையில், நீயே முடிவு பண்ணிக்கோ.
போறேன் அத்தை, போறேன்.
அம்மா என்னம்மா இது? அவளும் போறேங்கிறா, நீயும் போங்கிற. புருஷனை நான் எதுக்குமா இருக்கேன்?
ஆ, குடிச்சிட்டு குப்பரை அடிச்சுக்காவும் தூங்குறதுக்கு. இங்கே பார், இப்போ நான் சொல்கிறேன், இனிமே நீ குடிக்கக்கூடாது.
அம்மா நீ சொன்னா மட்டுமா நான் கேட்க போறேன்?
கேட்க மாட்டே?
கேட்க மாட்டேமா, கேட்கவே மாட்டேன்.
கேட்க மாட்டே?
அடிக்காதம்மா, எனக்கு தலையே சுத்துது.
ஆ, தலை சுத்துறது என்ன புதுசா? தினம் சுத்துறது தானே. வாயை மூடிட்டு போய் பாடு.
அம்மா நீ இப்படி என்ன கொன்னே போட்டாலும் சரி, என்னால தண்ணி போடாம இருக்கவே முடியாது.
இனிமே நீ குடிக்கக்கூடாது. டேய், மேல மேல அதையே சொல்லிட்டு இருக்காத. நான் பழைய தெய்வானையே இல்லை, இப்ப புது தெய்வானை.
நீ புது தெய்வானையா இருந்த எனக்கு என்ன, பழைய தெய்வானையா இருந்த எனக்கு என்ன? நான் தண்ணி போடுவேன்,
போடாதேன்னு சொன்னேன்.
போடுவேன்.
மேல மேல எனக்கு கோபத்தை உண்டாக்காதடா.
அம்மா எனக்கு போதை இல்லாம இருக்க முடியாதும்மா. அப்படி இருந்தா எனக்கு கைகாலெல்லாம் நடுங்குமா. அம்மா என்னை தடுக்காத, எனக்கு போதை வேணும் வேணும் வேணும்.
உனக்கு போதை தானடா வேணும். வா, வந்து இங்க வச்சு உன் வாயை வச்சு குடிடா, குடி. ஒவ்வொரு தாயும் தான் மகனுக்கு தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாங்க. அந்த இடத்துல வாயை வச்சு குடிடா. உன்ன மாதிரி போதைக்காரனுங்களுக்கு தாயோட மார்பில் மட்டும் இல்லை, வேற எந்த இடத்துல இருந்தாலும்.
அம்மா போதுமா, போதும், போதுமா, போதும். இது வரைக்கும் எனக்கு அடிச்ச அத்தனை மப்பும் தெளிஞ்சு போச்சுமா. அம்மா போதுமா, இனிமே நான் தண்ணியே அடிக்க மாட்டேம்மா. உன் மேல உனக்கு சத்தியமா, உன் மேல சத்தியம். ச்சே, பெத்த அம்மா மேல ச்சே. ஐயோ அம்மா வயிறு வலிக்குதுமா, வயிறு வலிக்குதுமா.